திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முட்டுச்சந்துக்குள் வந்து நின்றுவிட்டது. அதற்கு மேல் நகர மாட்டேன் என்கிறது. வெறும் 4 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்குவேன் என்கிறது திமுக தலைமை. வேண்டுமெனில் ஐந்தாக்க முடியுமா என பார்க்கலாம் என்கிறார்களாம். இதை ஏற்றுக்கொண்டால் காங்கிரஸ் தன்மானத்துக்கு பிரச்சனை. ஆனால் தன்மானத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம், கொடுத்ததை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே. செல்வ பெருந்தகையும் இதே லைனில் யோசிக்கிறார். ஆனால் ராகுல் காந்தி இறங்கி போகக்கூடாது என்கிறார். பாண்டிச்சேரியும் சேர்த்து 11 தொகுதிகளுக்கு குறைவாக பெறக்கூடாது என்கிறார் ராகுல். இந்த அளவுக்கு திமுக கரார் காட்ட என்ன காரணம்? சபரீசன் நடத்தி வரும் பெண் எனும் தரவு நிறுவனம், அதாவது பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க், சமீபத்தில் பெரிய சாம்பிளிங்குடன் கருத்து கணிப்பு நடத்தியது. கருத்து கணிப்பு முடிவுகளை அறிக்கையாக்கி திமுக தலைமையிடம் 2 நாட்களுக்கு முன் சமர்ப்பித்திருக்கிறது. அதில் தமிழகத்தில் காங்கிரசுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்றும் 4% குறைவான வாக்குகளே அந்த கட்சிக்கு உள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே காங்கிரசுக்கு 4 சீட் வரை கொடுக்கலாம் அல்லது காங்கிரஸை கழட்டி விட்டுவிட்டு அந்த இடத்தில் திமுகவினருக்கு வாய்ப்பளிக்கலாம் என்று சபரீசனின் பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அறிக்கை அளித்திருக்கிறதாம். அதிலிருந்து வினை ஆரம்பமானது. மேலும் இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. திமுக அமைச்சர்கள் பலரின் குடுமி அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கும் நிலையில் மீண்டும் பிஜேபி தான் ஆட்சியை பிடிக்கும் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்த நிலையில் காங்கிரஸை வாழ வைக்கும் வேலையை திமுக ஏன் பார்க்க வேண்டும், வம்பை ஏன் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்கிற கோணத்தில் திமுகவின் சீனியர் தலைவர்கள் சிந்திக்கிறார்களாம். திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியேறினால் அதிமுக கை கொடுக்குமா என்பதை அறிய நேற்று இரவு எடப்பாடியை தொடர்பு கொள்ளும் முயற்சியில் தில்லி காங்கிரஸ் இறங்கியது. இந்த தகவல் எடப்பாடியை எட்ட தான் ஒரு கோயில் நிகழ்ச்சியில் இருப்பதாக சொல்லச் சொல்லி காங்கிரஸ் தரப்புடன் பேசுவதையே தவிர்த்து விட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும் என்பது தெரிந்த நிலையில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து மேலும் மேலும் பிஜேபி தலைமையை எரிச்சலடைய வைக்க வேண்டாம் என்று எண்ணுகிறது அதிமுக தலைமை. நேற்று பல்லடம் வந்த பிரதமர் மோடி அதிமுகவின் மாபெரும் தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை புகழ்ந்து பேசியதுடன் அதிமுக பற்றி ஒரு வரி கூட விமர்சித்து பேசவில்லை. மேலும் கூட்டணி தலைவர்கள் வரிசையில் ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ அமர்த்தப்படவில்லை. இவற்றையெல்லாம் பார்த்த எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று விட்டதாக அதிமுகவின் முன்னாள் சீனியர் அமைச்சர் ஒருவர் தெரிவிக்கிறார். திமுகவும் கைவிட்டு அண்ணா திமுகவும் கை கொடுக்காமல் போனால் காங்கிரஸ் கதி என்னவாகும்?
தமிழகத்தில் காங்கிரஸ் பூஜ்ஜியமாகும். அகில இந்திய அளவில் 30 சீட்டுகளை தாண்டுவது அரிதாகிவிடும். லோக்சபாவில் தொடர்ந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை மூன்றாவது முறையாகவும் காங்கிரஸ் இழக்க நேரிடும். இத்தகைய நெருக்கடியை உருவாக்கி காங்கிரசுக்கு அதிகபட்சம் 7 சீட் வரை கொடுத்து அக்ரிமெண்ட் போடுவார்கள் என்கிறது அறிவாலய வட்டாரம். அதே நேரம் திமுகவின் சிட்டிங் எம்எல்ஏ ஒருவர் சிரித்துக் கொண்டே கூறியது, காங்கிரசுக்கு முன்பு கொடுத்ததை விட குறைவாக தருகிறோம் என்கிற போது எதை நம்பி விடுதலை சிறுத்தைகள் கூடுதல் சீட் கேட்கிறார்கள் என்று தெரியவில்லை என்கிறார். அதோகதி நிலையை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் காங்கிரஸை காப்பாற்றுவது மு.க. ஸ்டாலின் கையில் தான் இருக்கிறது. அவர் பெருந்தன்மை காட்டினால் காங்கிரஸ் பிழைக்கும், இல்லையேல் கதம் கதம்தான்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.